Praise the Lord. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இன்றைய நாளின் தியானமாக லூக்கா நற்செய்தி 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் பின்பகுதி. ஆயினும் உமது சொற்படியே வலைகளை போடுகிறேன் என்றார். அன்பானவர்களே, இரவு முழுவதும் கடலில் பாடுபட்டும் எதுவும் கிடைக்காத நிலையில் இருந்த பேதுரு இயேசு மக்களுக்கு கற்பிக்க தன் படகை கொடுக்கிறார். பிறகு இயேசுவின் வார்த்தையை நம்பி வலையை போட்டு மிகுதியான மீன்பாட்டை பார்க்கிறார். இங்கே பேதுரு தலைமுறை தலைமுறையாக மீன்பிடி அனுபவம் உள்ளவர் என்றாலும் இயேசுவின் வார்த்தையை கேட்டவுடன் தன்னுடைய அறிவு, அனுபவம், திறமை ஆகியவற்றை விட இயேசுவின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்ததால் அவர் நினைத்து பார்த்திராத ஆசீர்வாதத்தை பெற்றார். அவரது கிருபையோடு போட்டி போட எந்த திறமையாலும் முடியாதே. எனவே வாழ்வின் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் இறை வார்த்தையோடு இணைந்திருப்போம். ஏனென்றால் அவர் வேறு, அவர் வார்த்தை வேறு அல்ல. ஆமேன். God bless you.